ஒரு அம்மா ஜாக்கெட் கொடுத்தாங்க, நானே தைச்சி கொடுத்துட்டேன். அது வந்து அவங்க போட்டு பார்த்துருக்காங்க, டைட்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் திருப்பியும் அளவு ஜாக்கெட்டு கொடுத்தாங்க பாருங்கள், அதையும் போட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் அதுவும் டைட்டாக தான் இருந்திருக்கு. அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இந்த மாதிரி நான் கொடுத்த ஜாக்கெட்டும் டைட்டாக தான் இருக்குது, நீங்கள் தைச்ச கொடுத்த ஜாக்கெட்டும் டைட்டாக தான் இருக்குது, அதனால் நான் அளவு கொடுத்த ஜாக்கெட்டை மறுபடியும் திருப்பி ரெண்டு ரெண்டு பக்கமும் நான் ரெண்டு தையல் பிரித்து விட்டேன். எனக்கு சைடில் இன்னொரு தையல் போட்டுருங்க, போட்டுட்டு எனக்கு இப்போ பிரித்து விட்ட அளவுக்கு வந்து எனக்கு ஜாக்கெட் தைச்சி கொடுத்துருங்க. இதை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணேன். ஏன்னா என் உடம்பு வந்து ஏறி இறங்கும், அதனால் நான் வேணும்னா ஒரு தையல் போட்டுக்கிறேன், வேண்டாட்டி நான் பிரிச்சுக்கிறேன். இப்போ நான் பிரித்து விட்ட அளவுக்கு வந்து ஜாக்கெட்டை மறுபடியும் திருப்பி நான் ரெண்டு ஜாக்கெட் தரேன், எனக்கு அந்த ஜாக்கெட் தைச்சி கொடுங்க, நீங்கள் தைச்சதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நான் கொடுத்த ஜாக்கெட்டும் அப்படி தான் இருக்குது அப்படின்னாங்க. சரிங்கம்மா நான் அந்த மாதிரி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதனால் ஜாக்கெட் கொண்டு கொடுக்குறப்ப யார் உடம்பு எப்படி ஏறி இறங்கும்னு தெரியாது. ஜாக்கெட்டை கொண்டு கொடுக்குறப்ப அப்போதைக்கு எந்த ஜாக்கெட் போட்டு பார்த்துட்டு அந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் கொண்டு போய் கொடுங்க. நான் சொன்னது சரியாக இருந்தால் லைக் பண்ணி.